ஒரு ஒரு ஆர்கிடெக்சரும் தான் போட்ட பிளான்ல உள்ள பில்டிங்கை கட்டுறதுக்கு முன்னாடி அதே பிளான்ல மினியேச்சர் பில்டிங் கட்டி டெமோ பார்ப்பாங்க. அதுல எதுவும் நெகட்டிவிட்டி இருந்தா அதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த பிளானை பர்ஃபெக்டான பிளானா மாத்துவாங்க. இதுவரை நடைமுறையில இல்லாத ரூஃப் மெத்தடை வந்து நாங்க யோசிச்சு வச்சிருக்கோம். நடைமுறையில இருக்க ரூஃபை விட இதான் லோ கிளாஸ் ரூஃபா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த மெத்தட் சக்சஸ் ஆச்சுன்னா வீடு கட்ட வசதி இல்லாத எளியவர்களுக்கு இந்த மெத்தட் பெரும் பயனுள்ளதா இருக்கும். ரூஃப் தயாரிக்க தேவைப்பட்ட பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, ரேஷன் கொடுக்குற சாரி, சிமெண்ட், டாக்டர் ஃபிக்ஸ்டு. தேவையான அளவு சிமெண்ட் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ போட்ட சிமெண்ட்ல 4ல ஒரு பங்கா டாக்டர் ஃபிக்ஸ்டு நம்ம கொட்டிக்கிடலாம். மொத்தத்தையும் கொட்டிடுவோம். ஓகேவா? இது வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சிடணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தண்ணீர் சேர்த்து கெட்டியான சிமெண்ட் பாலா ஆக்கிக்கிடுவோம். சிமெண்ட் பால்ல இப்போ ரேஷன் கடைசிலேயே முக்கி ஊற வச்சிருவோம். எல்லா பக்கம் நல்லா அப்ளை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளோட ரூஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டெமோக்கா வச்சிருந்த மினியேச்சர் பில்டிங்ல போட்டு பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணோம்னா, கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து சிமெண்ட் பாலை வந்து பெயிண்ட் ப்ரஷ் மூலியமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு 24 ஹவர்ஸ் காஞ்சாதான் அதோட ரிசல்ட் தெரியும். அதை வந்து ரிசல்ட் எப்படி செக் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ வந்து நாளைக்கு காலைல வந்து நம்ம வந்து வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலாம். அப்போ வந்து தண்ணி வந்து உள்ள வராம இருந்துச்சா அந்த பிளான் வந்து சக்சஸ். இதை வந்து நம்ம நடைமுறையில கொண்டு வரலாம். இது வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, கார் நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்காது. அவங்க வந்து இந்த பிளானை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப வந்து காசு ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு குறைஞ்ச செலவுல தரமான ஆட்டுக்கொட்டாயை அமைச்சுக்கிறலாம். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நேற்று செஞ்ச ரூஃப் வந்து நல்லா ட்ரை ஆயிருச்சு. இதை நம்ம தொட்டு பார்க்கும்போது பிளாஸ்டிக் தூர மாதிரி ஃபீல் ஆகுது. தண்ணியை வந்து மேலே வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ட்ரை பண்ணி பார்க்க போறோம். ஊத்தவா? தண்ணி வந்து அல்ஹம்துலில்லாஹ் தண்ணி வந்து உரியல, எல்லாமே பிளாஸ்டிக் மேல பட்டா எப்படி கீழே ஓடுமோ அந்த மாதிரி எல்லா தண்ணியும் கீழே ட்ரைன் ஆகிட்டு இருக்கு.
ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட பேர் முகமது அசாருதீன். நான் ராமநாதபுரம் மாவட்டம் ஆனந்தூர்லேருந்து இங்கே படிக்க வரேன். ஃப்ரெண்டு வந்து போன வருஷம் இங்கே படிச்சிருந்தாப்புல, அவர் சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். எனக்கு முன்னாடி படிச்ச என் ஃப்ரெண்டு வந்து என்ன சொன்னா, மச்சான் உனக்கு ஏற்ற சரியான இடம் இதுவாக தான் இருக்கும், இங்கே வந்து பாரு, உன்னோட லைஃப் ஸ்டைலே மாறிடும் சொன்னா அதே மாதிரி மாறிடுச்சு. எங்கள் வீட்டுக்கு ஒரே பையன், எனக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. நான் வந்து மேல் படிப்பு படிக்கல. எங்கள் அம்மா அதை நினச்சி தினம் வருத்தப்படுவாங்க, உங்கள் பையன் படிக்கலையே அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நான் வந்து அந்த நிர்பந்தத்தில் ஐடிக்குள்ள வந்தேன். அரை மனசோட வந்தேன். என் ஃப்ரெண்டு சொன்ன வார்த்தையோட ஆழம் எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் புரியுது. நான் வந்து ஏசி மெக்கானிக் கோர்ஸ் எடுத்திருக்கேன். இங்க வந்து சேரும்போது சொன்னாங்க, உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் கோர்ஸ் கற்று தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, மட்டும் தான் கற்று தருவாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு வந்து சேர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் கற்பனைக்கு உயிர் கொடுக்குற உலகம் இன்ஜினியரிங் டிராயிங் ஒன்று இருக்கு, அதையும் நம்ம கற்றுக்கிற போகிறோம். ஒரு குக்கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு கட்டிட வேலையில ஓரளவு புரிதல் இருக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் சிவிலில் வந்து இத்தனை நுணுக்கங்கள் இருக்கா அப்படின்னு. யூஸ் பண்ண தெரியாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் power point, Excel, word use பண்ண சொல்லி தராங்க. நம்ம கற்பனை நினைக்கிற கனவு இல்லத்தை கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம 3Dல கற்றுக்கிறதுக்கு ஆட்டோ கேட் சொல்லி தராங்க. அதையும் நான் கற்றுக்கிட்டேன். இது மாத்திரம் இல்லாமல் இப்போ வெல்டிங்கும் கற்றுக்கிட்டேன். வெல்டிங் இப்போ நல்லா அடிக்கிறேன். இங்கே சேர்ற ஆர்வம் உள்ள ஒரு ஒரு பசங்களும் ஏசி டெக்னீஷியனாவோ எலக்ட்ரிக் டெக்னீஷியனாவோ இங்கேருந்து வெளியே போக மாட்டாங்க. மல்டி டேலண்ட் பசனாக தான் இங்கேருந்து வெளியே போவாங்க. ஏசி எலக்ட்ரிக்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ரொம்ப கம்மி. ஆனால் நான் கிரியேட்டிவிட்டின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ரொம்ப அதிகம்.